ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்ரா பிரச்சோதயாத். அனைத்து நண்பர்களுக்கும் Piraisoodan சார்பாக அன்பான வணக்கங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோ பார்ப்போம்.
மகர ராசி அன்பர்களே, விசுவாவசு வருட தமிழ் புத்தாண்டு உங்களுக்கென சிறப்பாகவே இருக்குதுங்க. ஒரு பக்கம் திருக்கணித பஞ்சாங்கம் பிரகாரம் நமக்கு ஏழரை சனி காலம் முடிந்து விட்டது என்ற சந்தோஷத்துடன், மறுபக்கம் ராகு கேது கிரகங்கள் ரெண்டு எட்டாக ராசிக்கு வந்து அமரப்போகுது. குரு பகவான் ஐந்தாம் இடத்தில் இருந்து ஆறாம் வீட்டுக்கு மாறிவிட்டார் என்ற கவலையும் இந்த தமிழ் புத்தாண்டு துவங்கி இருக்குது. இருந்தாலும் நீங்கள் நினைக்கின்ற கஷ்டங்கள் போல் இந்த எந்த கஷ்டத்தையும் அடைந்து விட மாட்டீங்க என்று திடமாக நீங்கள் நம்பிக்கணும். வருஷ ராஜாவாக ராசிக்கு எட்டாம் இடத்து அதிபதியான சூரிய கிரகம் பொறுப்பேற்று இருக்குது. இதனால் ஓரளவு விசேஷமான அனுகூலமான அதிர்ஷ்டங்களை அடையத்தான் போகிறீங்க. அதோடு வருட துவக்க நேரத்தில் யோகாதிபதியான சுக்கிரன் மூன்று மற்றும் பனிரெண்டுக்கு அதிபதியான குரு வந்து பரிவர்த்தனையாக இருக்கிறது. பாதகாதிபதியான செவ்வாய் கிரகம் வலிமையாக குறைந்திருக்கிறது போன்ற அமைப்பின் மூலம் எதிர்பாராத பல விசேஷ மேன்மைகளை இந்த ஆண்டு துவங்கி வருகின்ற ஆவணி மாத எட்டாம் தேதி முடியறதுக்குள்ளே அடைந்து விடுவீங்க. குடும்ப சுபிட்சம் வந்து ரெட்டிப்பாக இருக்கும். ஆரோக்கிய தொந்தரவுகளிலிருந்து வெளியே வர போகிறீங்க. ஈடுபடுகின்ற காரியங்கள் முழு வெற்றியை தரா. இல்லத்துக்கான தேவை அத்தியாவசியமான கடமைகள் குறைவின்றி நிறைவேறா. இதுவெல்லாம் ஆனி மாதம் முடிவதற்குள் நடக்க போகுது. பனிரெண்டுக்குரிய கிரகம் ஆறாம் இடத்தில் மறையிறதும் எட்டாம் இடத்து கிரகம் ஐந்தில் அமர போகிறதும் சிறப்பான ஒரு யோகம்தான். கடன்களை தீர்க்க எடுத்து வைக்க போகின்ற நடவடிக்கைகள் உங்களுக்கு சாதகமாகவே முடியும். அதே நேரம் யாருக்கும் புது வாக்குறுதிகளை கொடுக்க வேணாம். கடன்களை உடனுக்குடன் தீர்க்க வேணும். நட்சத்திர ரீதியாக உங்களுடைய ராசிக்கு ஏகப்பட்ட அதிர்ஷ்டங்கள் இந்த வருஷம் துவங்கி கார்த்திகை மாதம் முடியும் வரை இருக்குதுங்க.
விரயங்களே இல்லை. எதுக்காகவும் நமக்கு விரயம் ஏற்படக்கூடாது என்றபடி நகரப்போகின்ற ஆண்டு. இந்த வருஷத்தில் வருகிற வைகாசி, ஆனி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை மாதங்கள் உன்னதமான மாதங்கள். இந்த மாதங்களில்தான் தொழில் விருத்தியும் உத்தியோக மேன்மையும் சொத்து சேர்க்கையும் பொன்பொருள் ஆடை ஆபரண மகிழ்ச்சிகளும் ஏற்பட போகுது. இருந்தாலும் வருகின்ற ஆடி மாதம் ஆவணி மாதமும் கொஞ்சம் எதிலும் கொஞ்சம் நிதானமாக இருக்கணும். இந்த வருஷத்தில் வருகின்ற அஸ்வினி, ரோகிணி, திருவாதிரை, மகம், சித்திரை, அனுஷம் நட்சத்திர தினங்களில் வாழ்வில் வந்து எதிர்பாராத சிறந்த நீங்கள் ஒரு அனுகூலங்கள் ஏற்பட வாரிசுக்கான அல்லது இளம் இருபாலருக்கும் நிறைவேற வேண்டிய திருமண சுப கடமைகள் அனைத்தும் நல்ல விதமாக நடைபெறும். பூர்வீக சொத்து சம்பந்தமான குழப்பங்கள்லாம் விலகப் போகுது. குலதெய்வ வழிபாடு பிரார்த்தனைகள் நிறைவேறும். அயலூர் அயல் தேச தொழில் உத்தியோக திட்டங்கள் வருகிற ஐப்பசி மாதத்தில் எதிர்பார்த்ததை தாண்டி கைகூடும். ஷேர் மார்க்கெட்டு கமிஷன் ஆதாய முயற்சிகள் வெற்றியை தரும். பெண்களுக்கு வந்து வருஷம் துவங்கி அறுபத்தி நாலு தினங்கள் கடந்த பிறகு வருஷம் முழுவதும் இனிமையான உயர்வுகள் தொடர. உத்தியோகஸ்தர்கள் அதிகாரிகளிடம் நிதானமான நடவடிக்கை தேவை. கல்வியாளர்கள் விருப்பப்படுகின்ற கல்வியை எளிதாக அடைவீங்க. தொழிலதிபர்கள் கடந்த இரண்டு மூன்று வருஷம் வந்து நஷ்ட கஷ்டங்களிலிருந்து விடுபடுவாங்க. அரசியல்வாதிகளுக்கு அற்புதமான ஆண்டு இது.